அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இட்லி, தோசை, இடியப்பம், உப்புமாக்கு சேர்த்து சாப்பிட கோசுமல்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பூச்சி இல்லாத கத்தரிக்காய் கால் கிலோ, ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து கழுவிட்டு குக்கரில் சேர்த்து நாலு விசிலில் கொலைய வேக வச்சு எடுத்து தோல் உரிச்சிட்டு கத்தரிக்காய் உள்ள பூச்சி இருக்கான்னு பார்த்துட்டு மசிச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு நல்லெண்ணெய், கடுகு உளுந்து, சீரகம், நாலு காஞ்ச மிளகாய், ஆறு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, தக்காளி ரெண்டு சேர்த்து வதக்கிட்டு மசித்த கத்தரிக்காய் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிட்டு மஞ்சள் தூள், பொடியாக நறுக்கின மல்லித்தழை, தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி, சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடலாம். பூண்டு வேணால் ரெண்டு பல் தட்டி சேர்த்து கொதிக்க விட்டு அடுப்பாக பண்ணிடலாம். இப்போ சுவையான கோசுமல்லி ரெடி ஆயிடுச்சு. இது இடியப்பம், உப்புமா, இட்லி, தோசை கூட சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.